நிகழ்வுகளை, பல்வேறு கதாபாத்திரங்கள் குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். இன்னும் அந்த அமுதக்கடலில் நாம் முழுமையாக நீந்தவில்லை. அந்த கதை ஓட்டத்தில் நாம் இன்னும் இணையவில்லை. கதாபாத்திரங்களின் அறிமுகமாக தினமும் ஒரு முக்கிய கதாபாத்திரங்கள் குறித்தும் முக்கிய நிகழ்வுகள் குறித்தும் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பரசுராமர் குறித்து நாம் சிந்திப்போம். பரசு என்றாலே கோடாலி என்று அர்த்தம். சிவபெருமானை நோக்கி தவம் பெற்று அந்த பரசுவை பெற்றதுனாலே பரசுராமர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் குறித்து பாரதத்திலும் வருகிறது, ராமாயணத்திலும் வருகிறது. ஆறாவது அவதாரமாக விஷ்ணுவனுடைய அவதாரமாக போற்றப்படும் இந்த கதாபாத்திரம் மகாபாரதத்திலே மிக முக்கியமானது. பீஷ்மருக்கும் துரோணருக்கும் கர்ணனுக்கும் இவரே குரு. அந்த கர்ணன் எப்படி இவரிடம் வித்தை கற்றுக்கொண்ட போது ஒரு சாபம் இட்டார். நீ இதை பிரயோகிக்கிற போது இந்த வித்தை மறந்து போவாய் என்றார். இப்போ நம்ம தான் அடிக்கடி பார்த்துருக்கோம், துர்வாச முனிவர் உட்பட யாராக இருந்தாலும் இந்த முனிவர்கள் கடும் கோபம் கொள்ளக்கூடியவர்கள், யாரையும் எளிதிலே சபிக்கக்கூடியவர்கள், சபித்து விட்டு அதற்கு விமோச்சனங்களையும் வழங்கக்கூடியவர்கள். அந்த வகையிலே பரசுராமருடைய தந்தை ஜமதக்கினி, அவருடைய தாய் ரேணுகாதேவி. இந்த ஜமதக்கினி தினமும் சிவ வழிபாட்டிற்கு உறுதுணை செய்வது போல அருகே உள்ள ஆற்றிலே நீராடிவிட்டு ரேணுகாதேவி அவர்கள் அந்த ஆற்றுல இருக்கிற மண்ணை எடுத்து அப்படி உத்து சிவநாமங்களை சொல்லுகிற பொழுது அந்த மணல் அப்படியே பானை ஆயிடும். சின்ன அகல் விளக்கு மாதிரி பானை ஆயிடும். அதை அதிலே தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து ஜமதக்கினி முனிவரிடம் கொடுத்தால் முனிவர் அதை வைத்து சிவ பூஜையிலே ஈடுபடுவார். இது அவர்களுடைய ஆசிரமத்திலே வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. அன்றைய தினம் ரேணுகா ஆற்றிற்கு சென்று நீராடி கொண்டிருக்கிறாள். நீராடி கொண்டிருக்கும்போது ஒரு கந்தர்வன் பறந்து போகிறான் தலைக்கு மேலே. அந்த கந்தர்வனுடைய நிழலானது இவள் மீதும் அந்த ஆற்றின் மீதும் பட்டு நகர்ந்து போகிறது. அப்பொழுது வானத்தை நிமிர்ந்து பார்க்கிறவள் ஒரு கணம் இவன் அழகாக இருக்கிறானே என்று மனதிற்குள்ளே எண்ணுகிறாள். அதனால பெண்களுக்கு இதிலே போதிக்கிறது என்னன்னா, திருமணத்திற்கு முன்னால் கூட நினைக்கலாம், திருமணம் ஆன பிறகு இவர்தான் கணவன் என்று ஆன பிறகு அந்த கணவனுடைய சிந்தனையிலே இருக்க வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இதை சொல்லலாம். அப்போ ஒரு நிமிடம்தான் வயப்பட்டு மீண்டும் சுய நினைவிற்கு வந்து வழக்கம் போல குளித்து நீராடி விட்டு கரையேறி ஆற்று மணலை அள்ளி உற்று பார்த்து உச்சாடனம் செய்கிறாள். அந்த மண் மாறவே இல்லை. நீண்ட நேரம் அதை முயற்சி செய்துவிட்டு கீழே போட்டுவிட்டு நாணத்தோடு ஆசிரமத்திற்கு வருகிறாள். இங்கே ஜமத்கினி முனிவரோ கடுங்கோபத்தோடு இருக்கார். நேரம் ஆகிக்கிட்டே இருக்க, இன்னும் நீர் வரலையே, வந்தால் தானே நம்ம தவம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி. அப்போது ரேணுகா தனக்கு நேர்ந்த தடுமாற்றத்தை சொல்லுகிற பொழுதே அவர் அனுபூதியிலே அதை உணர்கிறார். இவள் குளிக்கிற பொழுது ஒரு கந்தர்வன் மேலே போகிறான். அந்த ஒரு நிமிடம் நான் அவன் அழகா இருக்கிறான் என்று தான் நினைத்தாள். உடனே அவருக்கு மகன்களை 5 பேர் கூப்பிட்டு ஒவ்வொருத்தன்ட்டே மூத்த பையன்கிட்ட சொல்றார், அவன் தாயினுடைய சிரசை கொய்திடு, தலையை வெட்டி சீவிடு என்று சொன்ன பிறகு அவன் யோசிக்கிறான், தாயின் தலையை கொய்வதா, மகா பாவம் ஆயிற்று என்று. வரிசையாக அந்த 3 சகோதரன் சொன்ன பிறகு 4வது சகோதரர் தான் பரசுராமர். இந்த 3 பேரையும் கல்லா போக சபிச்சிட்டார். பரசு வந்தான். இவர் சொன்ன உடனே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று தன் கையிலே உள்ள அந்த பரசு ஆயுதத்தை எடுத்து தாயை கொய்வதற்காக தோடுகிறான். தாய் ஓடுகிறாள். உயிர் பலயத்தில் ஓடுகிறாள் என்பதை விட தாயை கொன்றவன் என்று மகனை வரலாறு பழிக்குமே, அப்படி ஒரு இது நேர்ந்து விடக்கூடாதே என்று ஓடுகிறாள். அங்கே ஓடுகிற பொழுது ஊருக்கு வெளியே அந்த வேடவர்கள் போல அந்த பறையர் சமுதாய மக்கள் அங்கே இருக்கிறார்கள். அங்கே போய் ஒரு குடிசையின் வாசலை தட்டி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்கிறாள். உள்ளே இருந்து ஒருவனும் ஒருத்தியும் வருகிறார்கள். வந்த உடனே, சரி, எங்களை நோக்கி அடைக்கலமாக வந்து விட்டீர்கள், எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் என்று இருவரும் வெளியே வருகிறார்கள். அங்கே இருந்து ஆவேசமாக கோபத்தோடு ஓடி வந்த பரசுராமன் இந்த அடைக்கலம் கொடுத்த ஆணையும் பெண்ணையும் தலையை கொய்து விட்டு அடுத்ததாக தன் தாயின் தலையையும் கொய்து விட்டு தந்தையிடம் திரும்புகிறான். அந்த கோடாரில் ரத்தம் சொட்ட சொட்ட போய் அங்கே நிற்கிறான். மகிழ்ந்து போகிறார். தந்தைக்காக இவ்வளவு செய்தாயே, நீ எது வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். அப்பொழுதுதான் அவன் கேட்டான், எனக்கு மறுபடியும் என்னுடைய தாயை மீட்டு தர வேண்டும். மகிழ்ந்து போனார் ஜமதக்கினி முனிவர், மகிழ்ந்து போனார். அதே போல தனக்கு முன்னால் தாயை வெட்ட முடியாது என்று கல்லாக சபிக்கப்பட்ட சகோதரர்களும் மீண்டு உயிர் பெற்று வர வேண்டும் என்கிற வரத்தையும் பெற்றுக்கொண்டு நான் தாயை உயிர்ப்பிக்க வேண்டும் என்கிற பொழுதே ஜமதக்கினி முனிவர் அவன் கையிலே கமண்டலத்தினுடைய நீரை கொடுத்து, இதை போய் உன் தாயினுடைய உடம்பையும் தலையும் முட்டை வைத்து இந்த தண்ணீரை தெளித்தால் அவள் உயிர் பெற்று விடுவாள் என்று சொன்ன பிறகு பரசுராமர் மிக மகிழ்ச்சியோடும் ஆவேசத்தோடும் ஒரு மாதிரி துள்ளலோடு ஓடுகிறார். போய் அங்கே போனோடனே அவசரத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த அடைக்கலம் கொடுத்த அந்த பறையர் குலத்தில் உள்ள அந்த பெண்ணினுடைய உடம்பையும் தாயினுடைய தலையையும் ஒன்றாக இணைத்து அந்த நீரை தெளித்த உடனே அவர் உயிர் பெற்று விடுகிறார். அதற்கு பிறகுதான் இந்த குறை நேர்ந்தது தெரிகிறது. முனிவரிடம் சொன்னபோது இனிமேல் அதை எதுவுமே செய்ய முடியாதுங்க. இப்படி உடம்பும் தலையும் மாறி ஒட்டியதனாலே அவள் மாரியம்மாள் என்று இன்னமும் எல்லா ஆலயங்கள்லையும் இந்த பறைய சமூகம் தான் அதில் வந்து பூசாரிகளாக இருந்து பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த நம்மளுடைய மகாபாரதம் பேசுகிறது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, ஈஸ்வரி என்று தலையோடு இருக்கும் அம்மன், அது மாறிவிட்டது. இப்போ நம்ம 2-3 இதாகவே அதற்கு விளக்கம் சொல்கிறோம். பெரியரா வருகிற பொழுது அது மாறிவிட்டதுன்னு சொல்லலாம், உடலும் தலையும் மாறி. இந்த சிறியரா போடுகிற பொழுது மாறி என்றால் மழை, மாரியம்மாள்னா மழைன்னு அந்த இரு பொருள் குறிக்கிற அளவுக்கு சமூக கதைகளும் சமூக பெரியவர்களும் நமக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள். அப்போ அந்த வகையில் இந்த பரசுராமர் என்கிற கதாபாத்திரத்தை இந்த மகாபாரதம் நெடிய தொடரிலே கலந்து கொள்கிற நீங்கள் சிந்தையிலே பதிய வைத்து கொள்ள வேண்டிய ஒரு கதாபாத்திரம். ஏன்னா அதற்கு பிறகு இவர் அந்த ஒரு ஆண் வம்சமே இல்லாமல் ஒரு 21 அரசர்களுடைய இதையே தலையை கொய்து எடுத்தவர். கேரளாவில் இன்னமும் அந்த வரலாறு இருக்குது. பரசுராமர் தன்னுடைய மடுவை தூக்கி போட்டு இந்த பகுதியெல்லாம் கடலாகணும், இந்த இடமெல்லாம் தோட்டமாகணும், இந்த இடம் கோயிலாகணும் என்று சொல்லிடலாம். அது நிறைய சுவைபட வரலாறு நிறைய இருக்கிறது. அது இந்த இடத்துல வந்து கங்காதேவி வந்து பீஷ்மரை வந்து அவர்கிட்ட தான் பயிற்சிக்கு அனுப்புனது. சாந்தனுக்கிட்ட சொல்லுவாங்க, நான் என் மகனோடு இப்போது மறைந்து போவேன், அவன் உரிய பருவத்தில் வரும்பொழுது இந்த கங்கை கரையின் ஓரத்திலேயே உங்களிடம் நம்முடைய மகனை ஒப்படைப்பேன். அவனை ஒப்படைக்கிற பொழுது அவன் எல்லாவற்றிலும் தேர்ந்தவனாக இருப்பான் என்று சொல்லி அவனை பரசுராமர்கிட்ட தான் கொண்டு விடுறார். அதுபோல் துரோணர் பரசுராமிடம் கற்றுக்கொண்ட வித்தைகளை தான் அவர் பாண்டவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார், கௌரவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். அப்போ எல்லா வகையிலும் வந்து பரசுராமருடைய வித்தை மகாபாரதத்தில் எவன் ஒருவன் வில்லு இருந்தாலும் அதற்கு மூல ஆசிரியர் அவராக தான் இருப்பார்.
அவருடைய சூட்சமும் அவருடைய இதுவும் தான். அப்போ சக்கர வியூகம் உட்பட அதை அமைப்பதும் பரசுராமருடைய பலம்தான், அதை உடைக்கிறவனும் பரசுராமருடைய பலம்தான். அது எல்லாமே அவருடைய யுக்தி தான். இந்த கதாபாத்திரத்தில் அவர் முக்கியமான இடத்தில் வருகிறார். இவர் குறித்து ஒரு தனி காணொலியை நாம் பதிவு செய்வோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த பாரத கதை இப்போ போய்கொண்டே இருக்கிறது. இது உண்மையான பாரத கதை. இப்போ 4ஆம் தேதி நாடெங்கிலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் 4ஆம் தேதி நமக்கு பிற்பகல் 12 1 மணியிலிருந்து தெரிய ஆரம்பித்துவிடும். அதை நோக்கி நாமும் காத்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலிலும் உடனுக்குடன் முடிவுகளை, முன்னிலையை, பின்னடைவை, வெற்றியை, தோல்வியை நம்முடைய அலைவரிசையிலும் நம்ம நேயர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.